வாழ்க வையகம். நண்பர்களே, தந்த சுத்தி, நேத்திர சுத்தி, உடல் சுத்தி, குடல் சுத்தி, கபசுத்தி, இந்த 5 சுத்தியும் ஒன்று சேர்ந்தா இதற்கு பெயர் நித்திய பஞ்ச சுத்தி முறை.
கருந்தேள் கொட்டிய பேய் குரங்கு என்ன ஆட்டம் ஆடுமோ அவ்வளவு ஆட்டத்தையும் நம்மளுடைய மனசு ஆடும். சொல்றது யாரு? தாயுமான சுவாமிகள், ஒரு பெரிய மகான். அவரே அவர் மனசை பத்தி அப்படி சொல்லியிருக்காரு. என் மனசெல்லாம் நான் சாதாரண மனுஷன். என் மனசை நம்ம காலத்துல மனச்சிக்கல் இல்லாம பாதுகாக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கண்ட கண்ட விஷயம் என் முன்னாடி போயிட்டு இருக்கு, என் மனசு அது பின்னாடியே போயிட்டு இருக்கு. திருப்பி அதுட்ட இருந்து என் மனசை கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். இப்ப மனசை சிக்கல் இல்லாம வச்சிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம காலத்துல சாத்தியமே இல்லாத ஒன்று. அவ்வளவு தொழில்நுட்ப தாக்குதலுக்கு உட்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க எப்போ மொத மொத விளையாண்டுருப்பீங்க? யாரு கூட மொத மொத விளையாண்டுருப்பீங்க அப்படின்னா உங்களுடைய அம்மா கூட தான் விளையாண்டுருப்பீங்க. முதல் விளையாட்டு அம்மா கூட தான் இருக்கும் எல்லா குழந்தைக்கும். அந்த விளையாட்டுல நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க சின்ன வயசுல விளையாண்டுருப்பீங்க. வாயை பொப்பு வச்சு விளையாடுற விளையாட்டு. இதுதான் நம்மளுடைய மரபுல முதல் முதல்ல விளையாடுற விளையாட்டு. குழந்தைகள்லாம் அந்த காலத்துல எல்லாம் பொப்பு வச்சு இப்படி குத்தி குத்தி விளையாடுங்க. இதே மாதிரி அம்மாவும் குழந்தையும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல்ல பொப்பு வச்சு குத்தி குத்தி விளையாண்டுருப்போம். இந்த விளையாட்டு எல்லாருக்கும் தெரியும். வாயை பொப்பு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக உயர்வான மருத்துவ செயல். என்ன சொல்ல போனா, எதுக்கு இந்த மருத்துவ செயல் வந்து சிறப்பாகும் அப்படின்னா, நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கு சிறப்பாகும். நம்மளுடைய காலத்துல எல்லா மருத்துவமும் மருந்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய மருத்துவம் எல்லாம் நம்பிக்கை இல்லாம போச்சு. மருந்தை பயன்படுத்தி செய்யறதா தனக்கு தானே செய்யக்கூடிய செயல் மருத்துவம் தான் நம்ம காலத்துல முக்கியமானது. அதனாலதான் நான் வந்து செயல் மருத்துவத்தை முன்னிறுத்தி பேசிட்டு இருக்கிறேன். எந்த மருந்து பொருளையும் முன்னிறுத்தி மருத்துவத்தை பேசுவது இல்லை. நம்ம உடம்புல செல்கள்லாம் இறந்து போகுது. நிறைய செல்கள் சாகிறதும் புதிய செல்கள் உருவாகிறதும் ஒவ்வொரு உறுப்புலையும் ஒவ்வொரு நொடியும் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய காது, கண்ணு, வாய், மூக்கு எல்லா இடத்துலையும் அந்த இறந்து போன செல்களை எல்லாம் மலக்குடல் தான் ஈர்த்து வெளியேற்றுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வெளியேற்றுறதோட அந்த இறந்து போன செல்களையும் மலக்குடல் தான் ஈர்த்து வெளியேற்று. அந்த இறந்து போன செல்லினுடைய நிறம் மஞ்சள்.
உங்களுக்கு மஞ்சக்காமாலைன்னு ஒரு நோயை பத்தி தெரியும். ஒரு மருத்துவ பிரச்சனையை பத்தி தெரியும். அந்த மஞ்சக்காமாலை வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? கண்ணெல்லாம் மஞ்சள் ஆயிரும், கையெல்லாம் அப்படியே மஞ்சள் ஆயிரும், உடம்பே மஞ்ச பூத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் மஞ்ச பூத்து போயிடுச்சு, மஞ்சக்காமாலையை பார்த்து அவ்வளோ பயப்படுறோம் அப்படின்னா, உடம்பினுடைய அந்த ஒவ்வொரு செல்லும் செத்து போன பிறகு அந்த cell வந்து உடம்பை விட்டு கழிவா வெளியேறல அப்படின்னா அது மஞ்சக்காமாலை.
உணவில் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற அந்த முறைகளை பயன்படுத்தி நாம் எப்படி ஆரோக்கியமாக வாழ்றது அப்படிங்கிற இந்த விஷயத்தை எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள் பல வருடமாக வகுப்பெடுத்து வருகிறார். எனது வேண்டுகோளுக்கு இணங்க அந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பாக கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிருக்கார். மகிழ்ச்சியான விஷயம். நித்திய பஞ்ச சுத்தி முறை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, அக்டோபர் மாதம் 14 முதல் 18 வரை, காலை 6 மணி முதல் 7 மணி வரை. 5 மணி நேரம் செலவு பண்ணீங்கன்னா, நேத்திர சுத்தி அப்படின்னா கண் சுத்தி, தந்த சுத்தி அப்படின்னா பல் சுத்தி, கப சுத்தி அப்படின்னா வயிறு சுத்தி, உடல் சுத்தினா குளிக்கும் முறை, குடல் சுத்தினா அந்த குடலை சரி பண்றதுக்கான கழிவுகளை நீக்கிறதுக்கான பயிற்சி. இது மட்டும் இல்லாம பெண்களுக்கு கர்ப்பவாய் சுத்தி, கர்ப்பப்பை சுத்தி, இப்படின்னு மொத்தம் 6 சுத்திங்க. பஞ்ச சுத்தி தான், போனஸா ஒரு சுத்தி பெண்களுக்கு. இப்படி 6 சுத்தம் பண்ணும் சுத்திகரிப்பு முறைகளை கற்றுக் கொடுக்கிறார் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். இந்த வகுப்புல நான் கலந்துக்கிட்டேங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கே நிறைய விஷயங்கள் புதுசாக கற்றுக்கிட்டேன். அதனால தான் அவரை வச்சு இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. நித்திய பஞ்ச சுத்தி முறை நடத்துபவர் புதின் சுரேஷ். அக்டோபர் 14 முதல் 18 வரை, காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. அவங்கவங்க விருப்பப்படி நன்கொடை கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற இடத்துல போய் விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். நண்பர்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வகுப்பு ஆன்லைன்ல மட்டும்தான் புக் பண்ண முடியும். நித்திய பஞ்ச சுத்தி முறையில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.